Disciples of Jesus Christ Ministry, Book of Titus. அப்போஸ்தலனாகிய பவுல் தீத்துவுக்கு எழுதின நிருபம். பவுல் கிரேத்தா தீவில் வாழும் மக்களை மையப்படுத்தி கிரேத்தா மக்களை சீர்படுத்தவும் தெரிந்து கொள்ளப்படும் மெய்ப்பரின் தகுதிகள், ஆராதனை ஒழுங்குமுறைகள் குறித்து தீத்துக்கு எழுதின நிருபமாகும். கிபி அறுபத்தி இரண்டு அல்லது அறுபத்தி நான்காம் காலத்தில் எழுதியிருக்கின்றார். பவுல் தன் மிஷனரி பயணங்களில் தீத்துவை தெரிந்தெடுக்கின்றார். தீத்து நிருபத்தின் முன்னோட்டம் தேவனின் தெரிந்தெடுப்பு, கிருபை, கிறிஸ்துவின் வருகை, கிறிஸ்துவின் பரிகார பலி, ஆவியானவருடைய கிரியைகள், நித்திய ஜீவன், ரட்சிப்பின் மேன்மை, நற்கிரியைகளை இவ்வசனத்திலே பவுல் மேற்கோள் காட்டியிருக்கின்றார். பவுல் வாழ்த்துரையுடன் தனது நிருபத்தை தொடங்குகிறார். பவுல் கிரேத்தாதீவின் மக்களை ஒழுங்குபடுத்தும்படிக்கும் பட்டணங்கள் தோறும் மூப்பரை ஏற்படுத்தும்படிக்கும் தீத்துவை கிரேத்தாதீவிலே விட்டு வருகின்றார். கிரேத்தா தீவின் மக்கள் ஒயா பொய்யர்கள், பெருவயிற்று சோம்பேறிகள் என்று அவர்களின் தீர்க்கதரிசியே கூறியிருக்கின்றான். மூப்பரின் தகுதிகள்: குற்றம் சாட்டப்படாதவனும் ஒரே மனைவியுடைய புருஷனும் துன்மார்க்கரென்றும் அடங்காதவர்களென்றும் உக்கிரானக்காரனுக்கேற்ற விதமாய் குற்றம் சாட்டப்படாதவனும் தன் இஷ்டப்படி செய்யாதவனும் முற்கோபமில்லாதவனும் மதுபான பிரியமில்லாதவனும் அடியாதவனும் இழிவான ஆதாயத்தை இச்சியாதவனும் அந்நியரை உபசரிக்கிறவனும் நல்லோர் மேல் பிரியமுள்ளவனும் தெளிந்த புத்தியுள்ளவனும் நீதிமானும் பரிசுத்தவானும் இச்சையடக்கமுள்ளவனும் ஆரோக்கியமான உபதேசத்தினாலே புத்தி சொல்லவும் எதிர்பேசுகிறவர்களை கண்டனம் பண்ணவும் வல்லவனுமாயிருக்கும்படிக்கு தான் போதிக்கப்பட்டதற்கேற்ற உண்மையான வசனத்தை நன்றாய் பற்றிக் கொள்கிறவனாக இருக்க வேண்டும். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து திரளான மக்கள் கூட்டத்தை கண்டபோது அவர்கள் மீது மனம் உருகினார். ஏனெனில் அவர்கள் மேய்ப்பன் இல்லாத செம்மறியாடுகளைப் போல் துன்புறுத்தப்பட்டவர்களாயும் உதவியற்றவர்களாயும் இருந்தார்கள். தேவன் தன் ஜனங்களை வழிநடத்த மெய்ப்பர்களை எழுப்புகின்றார், அவர்களை தகுதிப்படுத்துகின்றார். தீத்து இரண்டு மற்றும் மூன்றாம் அதிகாரத்திலே நற்கிரியைகளை பற்றி கூறுகின்றார். நற்கிரியையின் அவசியம், நற்கிரியைகளை செய்வதற்காகவே ரட்சிக்கப்பட்டு இருக்கின்றோம். நற்கிரியையின் முன்மாதிரி பக்தி வைராக்கியம், ஆயத்தம், ஜாக்கிரதை, நற்கிரியை பற்றி விளக்குகின்றார். மற்றும் மேய்ப்பரின் தகுதிகள், போய் போதகர்கள், ஆரோக்கியமான போதனைகள், நற்கிரியை பற்றி அழுத்தமாக தீத்து நிருபத்திலே கூறுகின்றார். மெய்ப்பர்கள் தங்களுடைய ஊழியத்தை உண்மையுடன் செய்ய வேண்டும். தேவன் தன் மந்தையை வழிநடத்தவே மெய்ப்பர்களை எழுப்புகின்றார். பிசாசு மந்தையை சிதறடிக்க கள்ள ஊழியர்களை எழுப்புகின்றான். கள்ள ஊழியர்களைக் கொண்டு பிசாசு தவறான போதனைகளை, பழக்க வழக்கங்களை ஆலயத்திலே தேவ ஜனங்களுக்குள்ளே கொண்டு வருகின்றான். இவைகளுக்கு தேவன் எச்சரிக்கையாக இருக்கும்படிக்கும் கூறுகின்றார். பவுல் தன் நிருபத்தைக் கொண்டு கிரேத்தா மக்களுக்கும் இந்த நிருபத்தை படிக்கும் அனைத்து மக்களையும் ஒழுங்குபடுத்துகின்றார், தெளிவுபடுத்துகின்றார், நற்கிரியை செய்ய ஆயத்தப்படுத்துகின்றார். தேவன் தன் தீர்க்கதரிசிகள், ஊழியக்காரர்கள், போதகர்கள், சீஷர்கள், அப்போஸ்தலர்கள், தலைவர்கள், மிஷனரிகளைக் கொண்டு தேவனின் திட்டத்தை செயல்படுத்துகின்றார்.